ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை கிடைச்சா போதும் உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஏன்னா உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து பாருங்கள் நாற்பதாயிரம் ரூபாய் பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வீடு, ஹவுஸ், இந்த மாதிரி கார்லேருந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்கள் கைக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த்து ஒரு லட்சத்துக்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்க போகுது. Permanent government job. So மொத்தமாக வேகன்சி வந்து ஒரு இரநூத்தி பன்னெண்டு வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஒன் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ hurl நிறுவனத்தில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜாயின்ட் வெஞ்சூர் கம்பெனி தான். ஸோ அதாவது பார்த்தோன்னா India Oil Corporation Limited, N T P C, Coal India இருக்குது பார்த்தீங்களா, ஃபெர்டிலைசர் கார்பரேஷன், இந்த மாதிரி வந்து இந்த நிறுவனத்தோட துணை நிறுவனமாக தான் வந்து இந்த hurl வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதிலிருந்து கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங்கிற லெவல்லையும் டிப்ளமோ இன்ஜினியர் ட்ரைனிங்கிற லெவல்லையும் தான் வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஜென் கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங்கில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கேட்டரில் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. So chemical department, instrumentation department, electrical, அதுக்கப்புறம் மெக்கானிக்கலுக்கு வந்து பாருங்கள் இங்கே வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. கெமிக்கலுக்கு வந்து ஒரு நாற்பது வேகன்சி இருக்குது. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் இல்லைனா வந்து கெமிக்கல் டெக்னாலஜி இல்லைனா கெமிக்கல் ப்ராசஸ் டெக்னாலஜி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வேகன்சி இருக்குது. இதுக்குமே நீங்கள் வந்து பாருங்கள் ஸோ இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்ட் கண்ட்ரோலோ, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இந்த மாதிரி வந்து ஸோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஆறு வேகன்சி இருக்குது. இதுக்கும் வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இல்லைனா வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இல்லைனா எலக்ட்ரிக்கல் டெக்னாலஜி இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். மெக்கானிக்கலுக்கு ஒரு ஆறு வேகன்சி இருக்குது. இதில் நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிப்ளமோ இன்ஜினியர் ட்ரைனிங்க்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் ஒரு நூற்றி முப்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஃபுல் டைமில் வந்து டிப்ளமோவில் வந்து chemical engineering, chemical technology, chemical process technology, அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் ஸோ ஃபிசிக்ஸ் இல்லைனா கெமிஸ்ட்ரி இல்லைனா மேத்தமேட்டிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் டிப்ளமோவில் வந்து instrumentation, instrumentation and control, electronics and instrumentation, electronics and instrumentation and control, இந்த மாதிரி industrial instrumentation, process control instrumentation இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு இரநூத்தி பத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸோ கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த்லி ஸ்டைஃபனாக வந்து நாற்பதாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். இது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸு, அகாமடேஷன் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வந்து உங்களுக்கு பர் இயருக்கு வந்து வரும். உங்களுக்கு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு சேலரியே வந்து இருக்கும். அதே வந்து டிப்ளமோ இன்ஜினியர் கிராஜுவேட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் இருக்கும். அது இல்லாமல் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இந்த மாதிரி வந்து ஸ்டைஃபன்லாம் தருவாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு Life Settled ஜாப் தான். இது இல்லாமல் வந்து பாருங்கள் என்னென்ன அலவன்ஸ்லாம் வருங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லீவ்லாம் வந்து கேஷுவல் லீவ் வந்து பன்னெண்டு நாள் இருக்கும் இயர்லி. அதே மாதிரி வந்து ஸோ ஹாலிடேஸ், ரிஸ்ட்ரிக்டட் ஹாலிடேஸ்லாம் வந்து ஒரு சிக்ஸ் ஆறு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் சிக் லீவ் ஒரு பத்து நாள் இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எங்கே வேணாலும் இதுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ இந்த யூனிட் எங்கெங்கே இருக்கோ அங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். எனிவேர் இன் இந்தியாவில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். நம்ம சென்னையில் கூட உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து விழுவும். ஸோ இதில் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் வந்து ஸோ கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனியாக இருந்தால் முப்பது வயசு வரைக்கும், டிப்ளமோ இன்ஜினியர் ட்ரைனியாக இருந்தால் இருபத்தேழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கான பேட்டர்ன்லாம் உங்களுக்கு வந்து இதில் இருக்குது. நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது. நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இதில் how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பற்றில. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ அதாவது கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனியாக இருந்தால் எழுநூற்றம்பது ரூபா ஃபீஸு, டிப்ளமோ இன்ஜினியர் ட்ரைனிக்கு வந்து ஒரு ஐநூறுரூபா வந்து ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.